Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்துட்டு கிரிவலம் போயிருக்காரு. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி லாங்காக போகிறது, எங்களை விட்டுட்டு போகிறது. அதாவது நாங்கள் எப்பயுமே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கேங்காக அப்படி போனது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து போயிருக்காரு. ஸோ அதனால் வந்து எங்களுக்கும் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி லோன்லியாக இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருக்குது. சரி போயிட்டு வரட்டும் நல்லபடியாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு நிறைய பேர் நான் ஹோம் tour காட்டியிருந்தேன்ல, எல்லாருமே வீடு சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்களே. ஆனால் வந்துட்டு நான் மாடியை உங்களுக்கு காட்டவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மாடிக்கு போய் பார்க்கலாம். மாடியில் வந்து நிறைய செடி வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் இருந்தவங்க சூப்பராக நிறைய செடி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்தப்போ மேலே போய் பார்த்தோம், நிறைய செடி வச்சுருந்தாங்க. அதில் நிறைய வந்துட்டு பூ காய் என்னென்னமோ இருந்துச்சு. வந்து பார்த்தா ஒன்றுத்தையுமே காணும், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே மேலே வந்து மொத்தம் 6 வீடு இருக்குது இந்த பில்டிங்கில். இந்த இதுக்குள்ளே காம்பவுண்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 வீடு இருக்கும், அதுக்கு மேலேயும் இருக்கலாம். ஸோ 3 பில்டிங்காக இருக்குது. இதுதான் வந்து செகண்டாக கட்டின பில்டிங். இதுக்கு முன்னாடி இருக்கிறது ஃபஸ்ட்டாக கட்டின பில்டிங். இதுக்கு கார் பார்க்கிங் கிடையாது. ஸோ அதனால் இங்கே இருக்கிறவங்க அங்கே வீடு வாங்கியிருக்காங்கன்னா அதுக்கு வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு கார் பார்க்கிங் கிடையாது. அதனால இந்த வீட்டு ஓனர் அங்கே ஒரு வீடு வாங்கியிருக்காங்க, தான் ஒரு கார் பார்க்கிங் இருக்குது, அதை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து மொத்தம் 6 வீடு இருக்குது. 6 வீட்டில் மேலே இருக்கிற 3 வீடு மட்டும்தான் மேலே யூஸ் பண்ணுறாங்க. கீழே யாருமே வர்றது கிடையாது, எங்களையும் சேர்த்து. ஏன்னா கீழே இருக்கிறவங்க வந்து சைடில் ஃப்ரண்ட்லேயே வந்து துணி காய வச்சுக்கிறது அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஸோ மேலே மோஸ்ட்லி யாருமே வர்றதுக்கு நான் வந்து இது வரைக்கும் பார்க்கல. கொடியுமே பார்த்தீங்கன்னா யார் கட்டினாலும் தெரியல, நான் அதை தான் போட்டுட்ருக்கேன். அப்புறம் பக்கத்தில் கேட்டதுக்கு அது எப்பவுமே ஃப்ரீயாக தான் இருக்கும், நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் அங்கே துணி காய வச்சிட்ருக்கேன். ஆனால் மேலே வந்துட்டு பெருசாக அந்த க்ளீனிங்கே இல்லை. வீடு சூப்பராக இருக்குது, மாடி ரொம்ப மோசமாக இருக்குது. அதை உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. கீழேயும் நல்லா இல்லை, க்ளீன் பண்ணவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பெருக்கினாலே சூப்பராக இருக்கும். நமக்கு இந்த வேலை இல்லை அப்படின்னா கொஞ்சம் பெருக்க க்ளீன் பண்ணலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோன்னா பண்ணலாம். ஏன்னா சூப்பராக இருக்குது மாடி. ஆனால் இது என்ன கீழெல்லாம் வீடெல்லாம் ஒன்று ஒன்றும் அழகாக இருக்குது, உள்ளே நுழையும் போது சூப்பராக இருக்குது. மேலே மாடி பார்த்தா பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
ஸோ வாங்க நம்ம மாடிக்கு போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் காட்டியிருக்கேன். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே 3 வீடு. ஸோ ஸ்டெப்ஸு ஏறினோடனே பார்த்தீங்கன்னா இது நம்மளோட வீடு. இங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது. கேட் ஓப்பன் பண்ணும்போது தான் கொஞ்சம் இவங்க இங்கே ஓப்பன் பண்ணும்போது, இங்கே நின்று ஓப்பன் பண்ணும்போது இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது க்ளோஸ் ஆகும்போது இங்கே பாருங்கள், ரொம்ப க்ளோஸ், ரெண்டுமே அவ்வளோ நியராக இருக்கும். அதனால் நம்மளது பாதி ஓப்பனில் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கணும். இதுக்கு பூட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இதுவே வந்து ஒரு 2 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஓகே, பூட்டியாச்சு. நம்ம மேலே போவோம்.
இதில் என்ன ஒன்றுனா, நம்ம வந்துட்டு ரொம்ப மேலே ஏற தேவையில்ல. இப்படி ஏறி இப்படி திரும்பினோடனே வந்துடும். ஸோ அப்படியே மேலே ஏறினோடனே இங்கே ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், இங்கெல்லாம் நின்று பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் மோஸ்ட்லி யாரும் நிற்கிறது கிடையாது. நம்ம புதுசாக வந்திருக்கிறதால நமக்கு இப்போ நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் யாரும் மோஸ்ட்லி நிற்கிறது இல்லை. ஸோ வேறு இதுதான் என்ட்ரன்ஸு. அங்கே ஒரு பில்டிங்கு, இது ஒரு பில்டிங்கு, அப்புறம் நாம் இருக்கிற ஒரு பில்டிங்கு, பக்கத்தில் அந்த பக்கம் ஒரு பில்டிங், இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் இருக்குது. சரி வாங்க நம்ம மேலே போவோம். ஏறினோடனே வந்துடும். வீடு சூப்பராக இருக்கா? மாடி ஒரு மாதிரி இருக்குது சொன்னல, இங்கே பாருங்க. ஸ்டார்டிங் எப்படி இருக்கா பாருங்க. இந்த பில்டிங்கை வாங்கின புதுசில் பெருக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குல்ல. நம்ம துணி தான் கொஞ்சம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். பாழடைஞ்ச பங்களாக்குரியது மாதிரி இருக்குது. ஆனால் இங்கேருந்து பார்க்க இவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு பக்கத்துலேயே சில்லுன்னு நாங்கள் பக்கத்தில் காத்தோட்டமாக வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இந்த இடம்தான். ஸோ இந்த ரெண்டு கொடி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கொடி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது யாரோடதெல்லாம் தெரியல, அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து எல்லாருமே செடி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக இந்த வீட்டில் இருந்தவங்க, நாங்கள் இருக்கிற வீட்டில் இருந்தவங்க நிறைய செடி வச்சுருந்தாங்க. மாங்கன்று, துளசி, கருவேப்பிலை வச்சுருக்காங்க. இதெல்லாம் யாரோடதுன்னே தெரியல. அடுத்தவங்க வீட்டு தொட்டி இப்படி காட்டுறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதிலெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், இதிலெல்லாம் வச்சுருக்காங்க. பாவக்காயெல்லாம் பழுத்துருச்சு. இது ஒரு முருங்கைக்கீரையா? ஒரு குச்சி மட்டும் மேலே வரைக்கும் நிற்கிது, ஒன்றும் வரல. மேலே ஒரே ஒரு குடுமி மாதிரி, குட்டி குடுமி மாதிரி சின்னதாக செடி இருக்குது. சோத்து கத்தாழை வச்சுருக்காங்க. ஒரு தக்காளி வேற பழுத்திருக்கு. தக்காளி தானே, தக்காளி தான். ஸோ இதுதான் நம்ம தொட்டி இங்கே இருக்கிறது. நான் இங்கே ஒரு டேப் இருக்குது, டேப் பக்கத்துலேயே செட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம துளசியில் கொஞ்சம் காஞ்சிருச்சு. ரெண்டு வேளை தண்ணி ஊற்றாம ஒரு வேளை விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், ஒரு மாதிரி ரொம்ப டல்லாயிடுறாங்க. ஏன்னா அங்கே நிழலே இருந்துட்டு இங்கே டக்குன்னு வெயிலுக்கு வந்தோன்னா அவங்களுக்கு ஒத்துக்கல ரெண்டு பேருக்குமே. ஸோ அதனால் ஒரு மாதிரி டல்லாயிடுறாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய செடி, அதாவது நிறைய அந்த இலை டக்கு டக்குன்னு துளிர் விடுது. சைடில் அந்த, அதாவது வெயிலுக்கும் அந்த நிழலுக்கும் இருக்கிறதுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்கிறேன். இதெல்லாம் வந்து குச்சாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு மாதம் கூட நான் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்து நல்ல இலை டக்குன்னு வந்துருச்சு இந்த இலை எல்லாமே.
இந்த டேப்பே பார்த்திங்கன்னா தண்ணி வருமா வராதான்ற மாதிரி தான் இருக்குது. இவங்க இது யாரோட செடின்னு தெரியல. இங்கே பாவக்காய் படர்ந்து விட்டுருக்காங்க. அது பாவக்காய் கூட வந்திருக்கு. இதில் குட்டி பாவக்கான்னு நினைக்கிறேன். சோத்து கத்தாழை கண்டிப்பாக நமக்கு தேவை. நம்மளுடைய பிஸ்னஸுக்கு சோப்பு எல்லாமே நான் இதுலேருந்து தானே எடுக்கிறேன். நிறைய பேர் சோத்து கத்தாழை ஷாம்பு சோப்பு எல்லாமே யூஸ் பண்ணுறதால இதுலேருந்து எடுக்கிறேன். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இது செடி வளர்ந்துருக்குல்ல, இது இப்போ தான் பார்க்குறேன். நான் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சப்போ ஒன்றுத்தையும் காணோம். இப்போ திடீர்னு வளர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ இது சொல்கிறேன். இது வந்துட்டு இந்த புதினா என்னது துளசி, மின்ட் ஃப்ளேவரில் ஒரு துளசி இருக்குல்ல, அந்த இது. நிறைய செடியெல்லாம் டக்கு டக்குன்னு இலையெல்லாம் துளிர் விடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் இந்த தோட்டம். இந்த மாடி நான் சொன்ன வீடு சூப்பராக இருக்குது. மாடி எப்படி இருக்குன்னு சொன்னால அதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஆனால் க்ளீன் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். பெருசாக வந்துட்டு வெயில் தெரியாத காரணம் இவங்க இதுதான் ஒயிட் கலரில் ஒரு மாதிரி பெயிண்ட் மாதிரி அடிச்சிருக்காங்கல்ல. ஸோ அதனால் பெருசாக வந்துட்டு வெயில் தெரியல. இந்த கேப்பு தான் வந்து 3 வீட்டுக்கும் நடுவில் இருக்கிற கேப்பு. மேலே பார்த்தா தெரியும், நான் உங்களுக்கு கீழே போய் காட்டுறேன். அதனால் வந்து வீடு எப்பயுமே வந்து வெளிச்சமாக இருக்கும். பகல்லே வந்துட்டு லைட் போட்ட மாதிரி இருக்குது ஃப்ரண்ட்டில். ஸோ இதெல்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா எங்கள் மாடியை பார்த்துட்டிங்களா? வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். ஸோ இதுதான் நான் வந்துட்டு உங்ககிட்ட ஷோ பண்ணணும்னு இருந்தேன். இது கார் பார்க்கிங்கில் தான் இதோடு நின்றுச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 ஃப்ளோர் தான். இதெல்லாம் கார் பார்க்கிங் இருக்கிறதால இவ்வளோ தூரத்துக்கு மேலே தெரியுது. மற்றபடி எல்லாமே வந்துட்டு 2 ஃப்ளோர் இருக்கிற வீடு தான். நம்ம வீட்டுக்கு போகலாம். நான் சொன்னேன்ல வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். வெளியே பகலில் வந்துட்டு இந்த என்ட்ரன்ஸ் வந்து மேலே ஏறுமே கொஞ்சம் இருட்டாக இருக்கும்ல, அப்படி இல்லாததுக்கு காரணம் நான் மேலே சொன்னேன்ல அந்த ஷீட்டு தான், இந்த ஷீட்டு தான். இதெல்லாம் யாரோடதுன்னு தெரில, கேட்கணும். கேட்டுட்டு நம்ம இவங்க தான் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு கொஞ்சம் தண்ணி மாற்றுறது இந்த வேலையெல்லாம் செய்யணும். இதெல்லாம் யார் வச்சுருக்கானே தெரியல. ஆனால் நல்லா வளர்ந்துருக்கு. இதுலேயும் நல்லா வளர்ந்துருக்கு. இது நல்லா வேர் விட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்களா அந்த மேலே தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டினால அது இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம க்ளீன் பண்ணி வச்சோம்னா நீட்டாக சூப்பராக இருக்கும். நான் வச்சுருக்க அந்த செடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்த மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணலான்னு இருக்கேன். அப்புறம் இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். ஸோ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. என் கையை விட இன்னும் பெருசாக இருக்குது. ஸ்னேக் பிளான்ட்டு இது வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சவங்களுக்கு தெரியும். அந்த வீட்டுக்கு போன புதுசில் கொஞ்ச நாள் கழித்து வாங்கணும், ஆக்சிஜன் சப்ளை அதிகமாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி வந்து 2 லேயர் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி 2 லேயரில் இருந்துச்சு. ஆனால் இப்போ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு இருங்க உங்களுக்கு நல்லா காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா, ஸோ நல்லா வளர்ந்துருச்சு. எவ்வளோ பெருசு.
நல்லா வளர்ந்துருக்கு. உள்ளே நிறையா அதே போல் வந்து புதுசு புதுசாக வந்துட்டு நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு தான் இருந்துச்சு. ஆக்சிஜன் சப்ளை தான் இதை நான் சொல்கிறேன். இதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு தான் இருந்துச்சு. அந்த ரெண்டு வந்து ஒன்று இப்போ மடங்கி உடஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி உடஞ்சிருச்சு. ஒன்று மட்டும்தான் இந்த மாதிரி நின்றுட்டு இருந்துச்சு. நான் இதை கட் பண்ணி இதில் சொருகிட்டு அவ்வளோதான் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோவா இதுக்கு தண்ணியுமே ஊற்ற மாட்டேன். ஆனால் இதுவே நல்லா வளர்ந்துருக்கு, சூப்பராக வளர்ந்துருக்கு. அப்புறம் இது என்ன செடின்னு தெரியல. இந்த வீட்டில் இருந்தவங்க நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க வச்சுட்டு போனப்போ ஃபுல்லாக இவ்வளோ தண்ணி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இவ்வளோ கம்மியாயிடுச்சு. நான் திரும்ப தண்ணி வச்சுருக்கேன். இது என்ன செடின்றது தெரியல. ஆனால் ரூட் விட்டுருக்கு. ரூட் வரணுன்றதுக்காக விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ரூட் விட ஆரம்பிச்சிருக்கு. பட் இது என்ன செடின்லாம் எனக்கு தெரியல. அவங்க வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.